எவ்வளோ நேரம் ஐந்து நிமிடமா பத்து நிமிடமா? முதல்லன்றதுனால எனக்கு டைம் கொஞ்சம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம். அரங்கில் உள்ள ஒவ்வொருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். என் முதல் சுரம் ரிஷிராஜ் அவர்கள் தயாரித்து இயக்கிய வசூல், இரண்டாம் சுரம் சோலைராஜா அவர்கள் தயாரித்து இயக்கிய நீயும் நானும், என் மூன்றாம் சுரம் யுரேகா இயக்கிய ஜெய்வன் தயாரித்த காட்டுப்பள்ளி காட்டு பயச இந்த காளி, நான்காம் ஸ்வரம் ஸ்பாட், ஐந்தாம் ஸ்வரம் மாற்றம், ஆறாம் ஸ்வரம் பாட்டி சொல்லை தட்டாதே, ஏழாம் ஸ்வரமான கவுண்டபாளையம். இந்த ஏழாவது ஸ்வரத்தை வெற்றிகரமாக கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு கடமை நம்ம எல்லோருக்குமே உண்டு. தவறான பாதையில் கண்மூடித்தனமாக செல்லவிருக்கும் இளைஞர்களுக்கான படம் இல்லை, இது ஒரு பாடம். அண்ணன் ரஞ்சித் அவர்களின் ஒவ்வொரு வசனமும் செதுக்கல்கள், சிந்தனையை தூண்டுபவைகள். அவருடைய திரை அனுபவத்தை பார்க்கும்போது நான் மிகச் சிறியவன் என்றாலும் மிகுந்த தன்மையுடனும் செல்லமாகவும் என்னிடம் வேலை வாங்கினார். கிட்டத்தட்ட இருநூறு படங்களுக்கு மேல் நான் திரு பரத்வாஜ் அவர்களுக்கு உதவியாளனாகவும் கீபோர்டு வாசித்தும் உள்ளேன். சுமார் நூறு படங்களுக்கு மேல் எஸ் ஏ ராஜ்குமார் சார் அவர்களுக்கு பணியாற்றி உள்ளேன். எதற்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, இவை எல்லாவற்றிலும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சம் இந்த படத்திற்கு நான் பணியாற்றியதில் உண்டு. தற்போது பாடிக்கொண்டிருக்கும் பலரை நான் திரையில் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். முதல் முதலில் திரையில் என் குரலை கொண்டு வந்த பெருமை அண்ணனையே சாரும். நீங்கள் பார்த்த பாடல்கள் என்னுடைய குரலில் வந்தவை. நான் கண் கலங்கி இங்கே அமர்ந்திருந்தது பலருக்கு தெரியாது. இதை நான் கடந்து வர கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் ஆயின. ஐநூறு படங்களுக்கு மேல் நான் பணியாற்றிய பிறகு என்னுடைய குரல் முதல் முறையாக திரையில் கண்டுகளித்ததை மிகவும் பெருமையாகவும் என்னுடைய மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை அண்ணனுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். பல பாடல்களை பாட வைத்தோம். இல்லை கண்மணி, உங்கள் வாய்ஸ் தான் எனக்கு இதுக்கு ஆப்டாக இருக்குது, எனக்கு எதுவுமே ரீப்ளேஸ் பண்ணி என்னால் யோசிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இதில் கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் சாங் நீங்கள் பார்த்தது, அப்புறம் ஒரு மூணு பிட் சாங் இருக்குது. எல்லாமே என்னுடைய வாய்ஸில் ஒலித்தவை. இது ரொம்ப நன்றி.
அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அடுத்து பாடல் வரிகளை பொறுத்தவரையில் அவர் சொன்னார், யாராவது திட்டுவாங்களா என்னன்ட்டு. நிச்சயமாக திட்ட மாட்டாங்க. மிக பிரமாதமாக எழுதியிருந்தார். இதில் நீங்கள் பார்த்த அந்த சரணத்தினுடைய ஃப்ரேஸ் வந்து ஒரு பிரெத்லெஸ்ஸாக நான் ஸ்டாப்பாக அந்த சரணம் பண்ணியிருந்தேன். ஒரு தேர்ட்டி டூ பாஸுக்கு நான் ஸ்டாப்பாக பாடணும். ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டான ஒரு அந்த டியூன் தான் அது. அதுக்கு மிக அற்புதமாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் அவ்வளோ ஸ்மூத்தாக லிரிக்ஸ் எழுதினார். ரொம்ப பிரமாதமாக இருந்தது. செந்தமிழன் சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிகைப்படுத்தி சொல்லவில்லை, அண்ணனை எல்லோருக்குமே பிடிக்கும், எல்லா குடும்பங்களுக்கும் பிடிக்கும், எல்லா குடும்ப தலைவர்களுக்கும் பிடிக்கும். அதனால் வந்து நிச்சயமாக இந்த படத்தில் அண்ணனை பார்க்க விரும்புவாங்க. இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக, ஒரு குடும்ப படமாக, குடும்பத்தோடு சென்று பார்க்க வேண்டிய ஒரு படமாக அமையும். கதையும் அப்படிதான். இன்று உள்ள சமுதாயத்தில் உள்ள ஒரு முக்கிய பிரச்சனையை மையமாக வைத்து, ஒரு காதல் மேட்டர் ஒரு மையமாக வைத்து ஒரு லாஜிக்கான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. தன்னுடைய கேரக்டருக்கு எந்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் இருக்கணும், தன்னுடைய அப்பியரன்ஸுக்கு, தன்னுடைய இமேஜுக்குன்றதை மிக உணர்ந்து மிக தத்ரூபமாக அந்த கேரக்டர் கொண்டு போய் நல்லபடியாக பண்ணியிருப்பார். அதனால் இந்த படம் மாபெரும் வெற்றியடைய உங்கள் அனைவரின் வாழ்த்தையும் வேண்டி விரும்பி.
வணக்கம், அஹ் என் பேர் Alfiya. Actually I was waiting for this day. இப்போ இது நடக்குது, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். ஸோ இது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட் எனக்கு. ஸோ இந்த மூமெண்ட்ல நான் சிலர் thank பண்ண விரும்புகிறேன். So first of all Ranjith sir. எனக்கு என் மேல அந்த கான்ஃபிடன்ஸ் விட அவளுக்கு அவருக்கு தான் அதிகமாக இருந்தது. ஸோ என்னை முழுக்க முழுக்க ட்ரஸ்ட் பண்ணி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு. So thank you so much sir. Next producers Subramaniam sir and S P S sir, ரொம்ப சப்போர்ட்டிவ், சீரியஸாக சொல்லணும்னா. So thank you so much. அப்புறம் என் கூட நடித்த அனீஷ், கோ ஆக்டர் துரை சார், அப்புறம் அப்பா, எல்லாருக்குமே ரொம்ப thank you. அப்புறம் சினிமோட்டோகிராஃபர் பாபு சார், அப்புறம் கோ டைரக்டர் செந்தமிழ் சார், ஷாகுல் சார், எல்லாருக்குமே ரொம்ப thank you. And வந்திருக்கிற chief guest and press people எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். மூவி ரிலீஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக தியேட்டர் போய் பாருங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு மெசேஜோட ஒரு படம். ஸோ ஃபேமிலியோட போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
கவுண்டம்பாளையம் இது வந்து ஆக்சுவலி எமோஷன் இது எனக்கு. என்ன ஒரு சின்ன ஒரு சாதாரண ஒரு ஒரு டான்ஸராக இருந்தேன் நான், ஒரு கொரியோகிராஃபரான. அந்த கொரியோகிராஃபரை வந்து என்ன இன்னொரு நாயகனாக்கின ஒரு இது வந்து ரஞ்சித் சார், ரொம்ப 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 நன்றி சார். Because இங்கே ஒரு இவ்வளோ லெஜெண்ட்ஸ் இருக்காங்க, இவங்க முன்னாடி நிற்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயமா நினைக்கிறேன் நான். ஸோ இந்த கவுண்டம்பாளையம் படத்தில் வந்து நிறைய அனுபவங்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து சாகுல் சார், சாகுல் சார் டேடி ஆக்சுவலி அப்படிதான் கூப்பிடுவேன் அவரை. ஏன்னா இந்த படத்தில் வந்து முதல் எனக்கு வாய்ப்பு தேடி தந்தது பார்த்தீங்கன்னா அவர் தான். ஒரு டைம் என் வீட்டுக்கு வந்தார் இவர். எனக்கு அப்பா கிடையாது. ஸோ வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, அனீஷ் உனக்கு அப்பா இல்லை, பட் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து உன்னை நல்ல ஒரு இடத்துக்கு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபர்ஸ்ட் அவர் தான் ஊக்கம் கொடுத்து எனக்கு ஒரு இது வழிகாட்டினாரு. So thank you Sahul sir, daddy. And அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொடியூசர் சார் அப்பா அண்ட் எஸ்பிஎஸ் சார். Because இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய புதுமுகங்கள், எங்களை மாதிரி நிறைய புதுமுகங்கள் தான் இருக்காங்க நிறையா. ஸோ அதை அக்செப்ட் பண்ணுறதே வந்து ஒரு பெரிய மனசு வேணும். ஸோ அந்த மனசு வச்சு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து ஆக்சுவலி லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டீங்களான்னு கேட்பாரு. நாங்கள் சாப்பிட்டோம் சார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டாலும் என் வயிறு நிறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிற மனசு அவங்களுக்கு. ஸோ வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார் ரெண்டு பேருக்குமே. அண்டு நம்ம ஹீரோயின் மேடம் செகண்ட் ஷெடியூல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டிக்காக நெயில்ஸ்லாம் கூட அப்படியே வளர்த்திருப்பேன் நான். அது கரெக்டாக அதே மாதிரி ஃபாலோ பண்ணியிருப்பேன். அவங்கள கை பிடிச்சி கூட்டு அந்த இழுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கை அச்சில் பார்த்து பிளட்லாம் வந்துச்சு. அப்போ நான் சொன்னேன், ஐயோ கையெல்லாம் அடிப்படுதுன்னப்போ, இல்லை இல்லை பரவாயில்ல, உங்களுக்கு எப்படி வருதோ நீங்கள் அப்படியே பண்ணுங்க, because இந்த படத்தில் நம்ம எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்த நம்ம ஹீரோயின் மேடம் நேஹா அவங்க ஆல்ஃபியா, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அண்டு நம்ம சினிமாட்டோகிராஃபர் சார் பாபு சார், அவரை அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊக்கம் கொடுத்து எனக்கு ஒவ்வொரு சீன்லேயுமே வந்து எப்படி நடிக்கணும் அப்படிங்கிறது வந்து அவர் சொல்லிக் கொடுப்பாரு. நான் ஏதாவது கம்மியாக பண்ணிட்டேன் அப்படின்னா தலையை அப்படியே குமி குமிஞ்சிருவாரு. அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாரு சரியா வரல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சார்கிட்ட அடம்பிடிச்சி ரீடேக்லாம் வாங்கி நடிப்பேன். அண்டு செந்தமிழன் சார், அவரை பற்றி சொல்லி ஆகணும். Because ஒரு புது ஆர்டிஸ்ட் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆக்சுவலி ஒரு கோயில் கட்டி அதில் தேருக்கு மேலே ஒரு சாமி மாதிரி உட்கார வச்சு பார்த்தாலும் எனக்கு வந்து அவரை வந்து இது ஆகாது. ஏன்னா அவ்வளோ மிக பெரிய வாய்ப்பு எனக்கு கொடுத்து கொடுத்து இவ்வளோ தூரம் எனக்கு கொண்டு வந்து நிறுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு விஷயம் அவர் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது. ரொம்ப நன்றி. அண்ட் முடிச்சுக்கிறேன். Thank you so much all. இந்த படம் வெற்றி படமா ஆகறதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல படம்.
அதாவது ஆர் உதயகுமார் அண்ணா வச்சிருப்பாரு சின்ன கவுண்டர் காதலுக்கு சின்ன உதாரணம் தான், அவ்வளோ வேற ஒன்றும் இல்லை.
சுகன்யா வந்து மொய் விருந்து வச்சிருப்பாங்க. விஜயகாந்த் சார் வந்து உட்காந்து சாப்பிடுவார். எல்லாரும் பணம் வைப்பாங்க, அவர் தாலி வச்சுட்டு போவார். அதுதான் உண்மையான காதல். அதாவது என்னன்னா, அது காதலுக்கு உதாரணமா சொல்றேன் நான். எல்லாரும் பணம் வைக்கும் போது இவர் தாலி வச்சுட்டு போவார். அந்த மாதிரி காதல் பண்ணணும்னு தான் நான் விருப்பப்படுறோம். அது மாதிரி எல்லாரும் இருந்து இந்த சமுதாயத்தை இந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்தி இந்த கவுண்டம்பாளையம் திரைப்படம் மிக மிகப்பெரிய வெற்றி அடைய உங்களுடைய அருளும் ஆசியும் எங்களை எல்லாம் சென்றடைய வேண்டும். எங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
அதுக்கு அப்புறம் தான் அவனை கீழ்நிலைக்கு கொண்டு போனான். இப்ப அவனு கூட இவங்க சேர்ந்துகிட்டு நம்மளை கேவலப்படுத்திட்டு இருக்கானுங்க. மாற்றப்பட வேண்டும், அத்தனையும் மாத்தணும். நம்ம எல்லாரும் ஒண்ணு. இந்த எண்ணத்தை யாரு படமாக எடுக்கிறார்களோ அவர்களைத்தான் இனி நாம் கொண்டாட வேண்டும். அவங்களதான் நம்ம கொண்டாடணும். நிச்சயமா திரு ரஞ்சித் அவர்களுக்கும் இந்த படத்துல பணிபுரிஞ்சவங்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கும். நிச்சயமாக அந்த படம் நாம் அனைவரும் சகோதரர்கள், பிரிவினை கிடையாது. ஆனால் திட்டம் போட்டு நாடக காதல் செய்து நாட்டை நாசம் செய்யும் எவனையும் தண்டிக்கும் உரிமை நல்லவர்களுக்கு உண்டு. அந்த நல்லவர் லிஸ்ட்ல ரஞ்சித் வந்து இருக்காருன்றது எனக்கு நம்பிக்கை இருப்பதனால் நிச்சயமாக இந்த படம் நல்ல படமாக அமைந்து மாபெரும் வெற்றி அடையும். ஒரு விழிப்புணர்ச்சியை, ஒரு மறுமலர்ச்சியை இந்த படம் ஏற்படுத்தும் என்று நம்பிக்கை இருக்கிறது. சமுதாயத்தில் ஜாதி என்ற விலங்கு இருக்கிறது இல்ல, அந்த விலங்க பொன் விலங்கில் அறிமுகமான என் நண்பர் ரஞ்சித் அந்த ஜாதி வலயத்தை உடைப்பார் என்று நம்பி ஆசீர்வதித்து இந்த படம் மாபெரும் வெற்றியில் நான் இதே மாதிரி பேசுவேன்னு நம்பிக்கையோட உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். நன்றி, வணக்கம். அது கவுண்டம்பாளையம் அப்படிங்கிறது ஒரு சட்டமன்ற தொகுதியோட பேரு. நான் கூடாதுன்னு சொல்றேன், படம் பார்த்து நம்ம எதிர்ப்போம். நான் கூடாதுன்னு தானே சொல்றேன். படம் பார்த்துட்டு முதலா எதிர்ப்பேன், தப்பா இருந்தா.
புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். அதேபோல் மேடையில் அமர்ந்துள்ள தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் தலைவர் ஆர் வி உதயகுமார் அவர்களே, செயலாளர் பேரரசு அவர்களே, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் அவர்களே, இயக்குனர் பிரவீன்காந்த் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, தயாரிப்பாளரும் ஸ்டண்ட்டு இயக்குனருமான கனல்கண்ணன் அவர்களே, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் முன்னாள் செயலாளர் தேனப்பன் அவர்களே, மறுமலர்ச்சி படத்தின் இயக்குனர் பாரதி அவர்களே, அப்புறம் நம்ம வேல்முருகன் அவர் நம்ம நிலைய வித்வான் மாதிரி. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். முதலாவதாக இந்த தயாரிப்பாளரும் சரி இயக்குனரும் சரி எல்லாருக்கும் சால்வை அணிச்சு அந்த படத்தில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து மரியாதை செஞ்சாங்க. ஸோ எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் அந்த படத்துக்கு எல்லாரும் ஒருங்கிணைக்கிற பிஆர்ஓக்களை மறந்துடுறாங்க. ஸோ அந்த படத்தோட பிஆர்ஓக்கள் வெங்கட்டுக்கும் உதய்க்கும் நம்ம உதயகுமார் சார் அவர்களும் பேரரசு அவர்களும் சால்வை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.